நான் எப்படி எங்க அப்பா அம்மா விட்டு தனியா வர முடியும்?
நான் ஒன்னும் திடீர்னு பேசலங்க. உங்க அம்மா தான் என்ன பேச வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களை மயக்கிட்டேனா, வலை விரிச்சு மடக்கிட்டேனா, எப்படி எல்லாம் அசிங்கமா பேசுனாங்க. நான் என்ன அந்த அளவுக்கு தரங்கிட்டு போயிட்டேனா? எனக்கு கோவம் வருங்க. நான் ஏதாவது பதிலுக்கு பேசினா அவங்களால தாங்கிக்க முடியுமா சொல்லுங்க? என்னால இதெல்லாம் தாங்க முடியலங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இஷ்டம்னா என் கூட இருங்க, இல்லைன்னா இனிமே என்ன பார்க்க கூட வராதீங்க பிளீஸ்.
மாப்பிள, ஆர்த்தியை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டா.
வசந்தி, கொஞ்சம் பேசாம இரு.
நீ
மாப்பிள, ஆர்த்தியோட கோபத்தில் இருக்கிற நியாயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுங்க.
சாப்பிடுங்க மாமா. உங்கள் பொண்டாட்டி கையால் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. பரவாயில்ல மாமா, இந்த வயசுலேயும் ரோஷத்தோட மாட்டு பொண்ணோட சண்டை போட்டுன்னு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கல, அதுக்காக நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன். Hats off to you. ஆனால் பாருங்க, உங்கள் ரத்தம் தானே, உங்கள் ரோஷம் உங்கள் பையன்கிட்ட இல்லை. பார்த்துட்டே இருக்கல, கொஞ்சம் கீரை போடுங்க அவருக்கு. மாமா, கோதையோட ஆட்டில் நடந்த பிரச்சனைக்கு பாவம் ஆர்த்தி என்ன பண்ணுவா? அவளை ஆட்டை விட்டு போன்னு சொல்றது மகா பாவம் இல்லையா? பத்மஜாவுக்கு வர வர திமிர் ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே போகிறது. பொண்டாட்டியை கண்டிச்சு வைக்காதவன்லாம் ஒரு புருஷனா? இதுக்கு தான் நான் ருக்குவுக்கு இந்த கண்ணனை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு நின்னதே இதுக்கு தான். ஏன்னா பத்மஜா மாதிரி ஒரு மாமியார் என் பொண்ணுக்கு வரவே கூடாதுன்னு தான். இந்த பாருங்க, என் மாப்பிள்ளை அரவிந்துக்கு யாருமே இல்லை. அதனால ஆர்த்திக்கு வந்த பிரச்சனை மாதிரி என் பொண்ணுக்கு வரவே வராது. மாமா என்ன எழுந்துட்டாள்? அதுக்குள்ள சாப்பிட்டாளா? இதோ
எனக்கு போரும் மாப்பிள.
மாமே, பாவம் மாமாவுக்கு மனசே சரியில்லை போல இருக்கு. குடிக்க கொஞ்சம் பாலாவது கொடுங்க. இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடலான்னு பார்த்தா மனுஷன் அதுக்குள்ள எழுந்து போயிட்டானே. இங்கே தானே இருக்க போறாரு, பார்த்துப்போம். ஒரேடியா ஏற்றி விட்டு அஜீரணமாயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விடுறேன்.
இந்தாங்கோ, இந்த பாலையாவது குடிங்கோ. ஏற்கனவே நம்ம பிள்ளைய கரிச்சு கொட்டுறதுன்னா இவருக்கு வெல்லம் சாப்பிட்ற மாதிரி. இப்போ பத்மஜாவும் இப்படி நடந்ததுனால இவருக்கு ரொம்ப வசதியாக போச்சு. மாப்பிள்ளை குத்தம் சொல்லி என்ன பண்ணுறது? பத்மஜா அப்படி நடந்துட்டா. நீங்களே கோவப்படுற அளவுக்கு அவன் நடந்துட்டு இருக்கா. அவ என்ன கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காளா? நாளைக்கே அவ வீட்டுக்கு போய் 4 கேள்வி நன்னா கேட்டுட்டு வந்துடுறேன். அப்பாவது அவளுக்கு குறைக்கிறதா பார்ப்போம்.
சரி விடு, இப்ப நாம இதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? சின்னஞ்சிறுசிகளை பிரிச்ச பாவத்தை சம்பாதிச்சுக்கிறா இந்த பத்மஜா. கடைசியில ஒரு நாளைக்கு இதை பத்தி ஃபீல் பண்ணத்தான் போறா. இப்ப தானே பந்து எரிஞ்சிருக்கா, அது சோகத்துல பட்டு ஃபாஸ்டா அவகிட்ட தான் திரும்பி வரும். Every action has an equal and opposite reaction. அதை புரிஞ்சுக்கோ. ஆமா, எங்க இந்த அலம்பையும் ருக்குவையும் காணோம்?
அது ஏன் கேட்கறேள்? என்னமோ திடீர்னு மாப்பிள்ளை அலமும் இருக்குயும் பெங்களூருக்கு அனுப்பிச்சிருக்கார். எனக்கு என்னமோ இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குமோன்னு தோன்றது.
சூழ்ச்சி பண்றவாளுக்கு முதல்ல எல்லாம் ஜெயிக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது என்னவோ உண்மையை பேசுறவா மட்டும்தான். இந்த மாப்பிள்ளையை ஏமாத்தி கண்ணனுக்கு ருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான் நம்முடைய முக்கியமான வேலை. அதை நிச்சயமா சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிப்போம். நீ கவலைப்படாத.
பாலை குடிங்க.
<laughs>
அண்ணா.
வாடா உட்கார். அவ ஆத்துல என்னடா சொன்னா? என்ன சொல்றா?
ஆர்த்தி.
ஆர்த்திக்கு என்ன சொல்லு?
ஆர்த்தி தனி கொடுத்தனம் போகணுன்னு சொல்கிறாண்ணா.
நீ என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லண்ணா, நான் பாட்டு வந்துட்டேன்.
ஷாம், இந்த பிரச்சனை எல்லாம் தற்காலிகம்தான். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாத. ஏற்கனவே அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப வேதனையில் இருக்கா.
என்னண்ணா, உன்னை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேண்ணா.
இருந்தாலும்
என்ன சொல்லு?
கோதையும் அம்மாவை பண்ணுறது கொஞ்சம் கூட நன்னா இல்லைண்ணா. மாப்பிள்ளை உள்ள இருக்கிறதுக்கு பாவம் ஆர்த்தி என்னண்ணா பண்ணுவா?
ஷாம், அம்மாவுக்கு கோவம் வந்தா அவள் என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரிய மாட்டேங்கிறது. கோதையும் இப்போ அம்மா மாதிரியே மாறிண்டு வரா. இப்போ நம்ம என்ன சொன்னாலும் அவளுக்கு தப்பாக தான் தெரியும். அவளை அவ போக்கிலே விட்டு பிடிக்கிறது தான் சரி. நீ பொறுமையாரு.
சரிண்ணா.
சரி வா சாப்பிடலாம் வா.
கோத, அழாதடி அம்மா, நான் சொல்றத கேளு. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
நீ கீழே போ, நான் என்னன்னு பார்க்குறேன்.
இப்படியே கவலைப்பட்டு இருந்தா எப்படி? உன் உடம்புக்கு தான் ஆகாது. என் செல்லம் இல்ல, அழப்படாதுமா, அழாத கோத. கோத, என்னடி இது, எப்ப பார்த்தாலும் அழுதுண்டே இருக்கே. நான் சொல்றத கேளு.
என்ன கோதை, எது கலரா இப்போ? எதுக்கு அழறா?
எல்லாம் நீங்க பண்ணி வச்ச கல்யாணம் தான் இன்னைக்கு நான் ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு ஆடினே, இப்போ உங்க மாப்பிள்ள எங்க போய் நிக்கிறாருன்னு பாத்தீங்களா?
கோத, நான் சொல்றது கேளு. ஏதோ நடந்தது நடந்துருத்து, எல்லாம் தலையெழுத்து நினைச்சுண்டு இனிமே ஆக போறதுதான் பார்க்கணும். மாப்பிள்ளை எப்படியாவது வெளியில கொண்டு வரேன்னு நம்ம வக்கீல் சொல்லியிருக்கிறார். நீ பொறுமையா இரு.
போதுமா, நீயும் எத்தனை நாளைக்கு தான் இதையே சொல்லிட்டு இருப்ப? ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அவமானம் பிடிங்க திங்கிறது. ரோட்ல யாரும் எதுக்கும் சிரிச்சா எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குமா? கண்ணை மூடினா நேக்கு ஜெயில் தாமா தெரியறது. ஏன் வேதனை உங்களுக்கு எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. இந்த அவமானம் தாங்காம பேசாம செத்துடலாம் போல இருக்கு.
எது செத்து போயிடுவே? செத்து போடி, செத்து போடி.
கண்ணா,
பக்கத்துல பச்சை குழந்தைய வச்சு அவ பேசுற பேச்ச பாத்தியாமா? இவ என்னம்மா பெருசா அவமானப்பட்டா? புருஷனை இவளை நம்பலன்னா கோர்ட் எப்படி நம்புவோம், போலீஸ் எப்படி நம்புவோம், ஊர் எப்படி நம்புவோம்? பொண்ணு வீட்டுல கொடுத்த 5 லட்சம் ரூபாவை திருப்பி கொடுத்துட்டு போனவர் அவர். கேவலம் கமிஷன் காசுக்கு ஆசைப்பட்டு தப்பு பண்ணுவாரா? யோசிக்கணும். அப்படிப்பட்ட ஆளு உள்ள இருக்காருன்னா எவனோ திட்டம் போட்டு அவரை சிக்க வச்சிருக்கான்னு அது தெரியல. உன்னை பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்கிறவெல்லாம் குற்றவாளி தானா? நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? உன்னை ஆளை வச்சு வேடிக்கை பார்க்கவா? கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிச்சு அவரை வெளில கொண்டு வந்துரும். இதை நீ நம்பலாம். ஏதோ இருக்கிற ஒரே பையன் உள்ள போயிட்டானேங்கிற அதிர்ச்சியில உன் மாமனார் ஏதோ வார்த்தை விட்டுருக்கலாம். அவரோட ஆதங்கம் அவருக்கு. மாப்பிள்ளை வெளில வந்தோடனே பேசின பேச்சுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு வீடு தேடி வந்து உன்னை கூட்டிட்டு போவார். உன்னை ஆறுதல் படுத்துறதுக்காக நான் இதெல்லாம் சொல்லல, நடக்க போறத சொன்னேன். கொஞ்சம் பொறுமையா இரு.
கண்ணன் தான் சொல்றானே, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அழாத. சரி சரி சரி.
ஓனோ ஓனோ.
ஹலோ
சுந்தரம், நான் உங்க அப்பா பேசுறேன்டா.
என்னப்பா, எங்கேருந்து பேசுகிறேள்?
உன் தங்க அலமுவாத்திலிருந்து பேசுறேன்டா.
ஏன்பா நீங்கள் எதுக்கு கோச்சுனா அந்த ஆத்துக்கு போனேள்? பத்துவை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமோ இல்லையோ? பேசாமல் நம்ம ஆத்துக்கு வாங்கோ.
நாங்க வர முடியாது. பத்மஜா பண்ற அராஜகத்தை பார்த்து நீ வேணா பேசாம இருக்கலாம், என்னால அப்படி இருக்க முடியாது.
அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
டேய், பத்மஜாவுக்கு நீ யாருடா? அவளோட புருஷன். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அவளை ஆரம்பத்திலே கண்டிச்சு வச்சிருந்தியான்னா நிச்சயமா அந்த நிலைமை வந்திருக்காது. அன்னைக்கு அவ அராஜகமா பேசுறா, நீ கையை கட்டிட்டு பேசாம இருந்தியே, அதை நினைச்சா தாண்டா எனக்கு வேதனையா இருக்கு.
அப்பா, நான் வேடிக்கை பார்த்துன்றதுக்கு காரணம் இருக்கு. ஆனால் அதுக்கு இப்போ விளக்கம் சொல்லி புரிய வைக்கிற நிலைமையில நான் இல்லை. இந்த விஷயத்தில் உங்கள் பிள்ளை ஒரு கோழை ஆயிட்டான்.
சுந்தரம், நீ கும்பகோணத்துல ஒரு சாதாரணமான சமயக்காரன். கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி இன்னைக்கு 4 காசு சம்பாதிச்சு 4 பேருக்கு முன்னாடி ஒரு பெரிய மனுஷனா நிக்கிறேன்னா அதுக்கு உன்னோட தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் காரணம். அந்த மனோதைரியம் இப்போ எங்கடா போச்சு? ஏண்டா பேசாம இருக்கே? ஆனா ஒரு விஷயம், உன்னை விட ரங்கநாதன் எவ்வளவோ பெட்டர்ரா. அவன் செய்யறது ரைட்டோ தப்போ, இந்த ஆத்த அவன் தன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கான். அவனை விட நீ எவ்வளவோ நல்லவன், தைரியசாலி. ஆனா நீ இப்படி பேசுறதாண்டா எனக்கு வேதனையா இருக்கு.
அப்பா, இப்போ எனக்கு இருக்கிற மன நிலைமையில என்னால் எதுவும் பேச முடியல. ஆற்றுல நடக்கிற அத்தனை குழப்பத்துக்கும் நான் தான் காரணம். இதை எப்படி தீர்த்து வைக்க போறேன்னு எனக்கே தெரியல. ஆனால் இது நாள் வரையிலும் உங்கள் பிள்ளை மனசாட்சிப்படி தான் நடந்துட்டு இருக்கான். இதை நீங்கள் புரிஞ்சுட்டா போதும். தயவு செஞ்சு இதுக்கு மேலே எதையும் கேட்காதேங்கோ.
வக்கீல் கிட்ட பேசியிருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் வர சொல்லியிருக்காரு. கூட மாமாவும் அப்பாவும் வராரு. ஆமா.
எப்படி இருக்கீங்கப்பா? அம்மா எப்படி இருக்காங்க?
நீ இந்த நிலைமையில இருக்கும்போது நாங்க எப்படிப்பா?
ஏன்பா கலங்குறீங்க? இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கணும். எல்லாம் தலைவிதி போல தான் நடக்கும்.
நீ நினைக்கிற மாதிரி இது உன் தலைவிதி இல்லப்பா. உன்னை மாட்ட வச்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக சுந்தரம் பண்ண சதிப்பா, சதி.
என்னப்பா சொல்றீங்க?
இதை நான் என் வாயால எப்படிப்பா சொல்றது? நீ பாக்குற புரோக்கர் தொழில கேவலமா பேசிட்டு போனாலே உன் பொண்டாட்டி கோதை, அவளும் அவ குடும்பத்தாரும் சேர்ந்து பண்ண சதிப்பா இது.
அன்னைக்கு நானும் சுந்தரமும் உன்னை பார்க்க வந்தப்போ நீ சுந்தரத்துக்கிட்ட கண்ணப்பனையும் பார்த்த சாரதியும் தெரியுமான்னு கேட்டல்ல?
ஆமா கேட்டேன்.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
தெரியாதுன்னு சொன்னாரு.
அது அத்தனையும் பொய்டா. நம்ம கிட்ட தெரியாதுன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திருக்காரு உன் மாமனார். அவ ரெண்டு பேரையும் சுந்தரத்துக்கு நன்னா தெரியும், ஒரே ஊர்க்காரா வேற. எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட மறைக்கிறாருன்னா என்னடா அர்த்தம்? அவர் பையனால நீ வேலை செஞ்ச இடத்துல கொஸ்டின் பேப்பர் திருடினதா கெட்ட பேர் வந்து நீ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்ட. இப்போ அவரால நீ ஜெயிலுக்குள்ளேயே வந்துட்ட. இன்னும் அந்த குடும்பத்தால நமக்கு என்னென்ன கெட்ட பேர் வரப்போறதோ தெரியல. அந்த கேடுகெட்ட குடும்பத்தை பத்தி இன்னொரு விஷயம் தெரியுமாடா உனக்கு? அன்னைக்கு கண்ணன் நம்ம ஆத்துக்கு வந்தான். எனக்கு இருந்த கவலையில நான் அவன்கிட்ட முகம் கொடுத்து பேசல. அதையே சாக்கா வச்சு பழி வாங்குற எண்ணத்தோட உன் தங்க ஆரத்திய அவ வீட்டுக்கு அனுப்பிட்டா அவ அம்மா. நான் கண்ணங்காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் அவளை மாட்டு பொண்ணா ஏத்துப்பாளாம். ஏண்டா என்னடா அக்கிரமமா இருக்கு, நினைச்சு பார்த்தாலே மனசெல்லாம் பதறதுடா.
ராஜா, டைம் ஆச்சு, வாப்பா.
டேய், கடைசியா ஒன்னு சொல்றேன், அவாத்து சங்காத்தமே நமக்கு வேண்டாம். அவாத்து பொண்ணு நம்மாத்துக்கு வரவே வேண்டாம். நம்ம குழந்தைய நம்ம கோர்ட்டு மூலமா வாங்கிக்கலாம். டேய், ரங்கநாதன் பெரிய பெரிய இடத்துலலாம் சொல்லி வச்சிருக்காண்டா, எப்படியும் அவன் உன்னை வெளியில கொண்டு வந்துருவான். நீ கவலையே படாதடா. அப்ப நான் வரட்டுமா ராஜா?
சரிப்பா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம், வாங்க.
நமஸ்காரம்.
வாங்கோ, உட்காருங்கோ.
இல்ல பரவாயில்ல, ரங்கநாதன் இருக்கானா?
ஆ, மாப்பிள்ளை மாடியில் இருக்காரு.
நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்.
இப்ப தாண்டி எனக்கு புரியுறது பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆறதுன்னு. கோதையோட மாமனார் சுந்தரத்தோட சண்டை போடுற அளவுக்கு போயிட்டார்னா அதுக்கு நம்ம மாப்பிள்ளை தான் நன்னா கீ கொடுத்திருக்கார். கரெக்டா?
ஆமா, பின்ன நம்ம மாப்பிள்ளை தான் காத்துன்னு இருக்காரே, எப்படா சந்தர்ப்பம் வரும் நம்ம புள்ளைய திட்டலான்னு. இந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சா விட்டுருவாரா?
அலமுவோட ஆத்துக்காரருக்கு இதுல என்ன அப்படி ஒரு அல்ப சந்தோஷம்னு எனக்கே புரியல. சுந்தரம் தான் இவ வழிக்கே வரதில்லையே, தான் உண்டு தான் வேலை உண்டு தானேன்னு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு இவரையே மற்றவாளுக்கு திட்டம் போட்டு கொடுக்கிறார்.
மாப்பிள்ளை ஒரு பக்கம், பத்மஜா ஒரு பக்கம்னு எல்லாருமா சுந்தரத்தை படாத பாடு படுத்தின்னு இருக்கா. அப்படி சுந்தரம் என்ன பாவம் பண்ணானோ தெரியலையே.
இந்த பார் பத்மநாபா, நீ ஒரு பாவமும் பண்ணல. ராஜாவை சீக்கிரம் வெளியில கொண்டுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
இந்த நேரத்துல நீ தாண்டா எனக்கு ஆறுதலா இருக்க. ராஜாவை வெளில கொண்டு வர்றது உன் கையில தாண்டா இருக்கு.
கவலைப்படாதடா, நீ என்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டல்ல, தலையை அடகு வச்சாவது அந்த காரியத்தை முடிச்சிடுவேன். நேத்தி கூட ஒரு பெரிய ஆபீசரை பார்த்து பேசியிருக்கேன். ராஜாவை சீக்கிரம் வெளியில கொண்டுடலாம், you don't worry.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் தேவை.
ஹெல்ப் தானே, அதுக்கேன் தயங்குற? தாராளமா கேளு.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு 2 லட்சம் ரூபாய் தேவை. கோதையோட நகையெல்லாம் அடமானம் வச்சிருக்கேன். அதை மீட்டு சுந்தரத்துக்கிட்ட கொடுத்துடணும். ராஜா வெளியில வந்தோடனே நான் கொடுத்துட்றேன் உனக்கு.
என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லை. நான் ருக்கோட கல்யாணத்துக்காக ஒருத்தர்கிட்ட 2 லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்கேன். வேணும்னா ஒன்று பண்ணுறேன். நான் கேட்டால் அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். வட்டி கொஞ்சம் அதிகமாகும், பரவாயில்லையா? கொடுப்பியா?